வணக்கம் சிஷ்யர்களே. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்ன பதிவுனா, மலேசியாவிலிருந்து ஒரு நண்பர் வந்திருந்தார். இந்த குட்டி சாத்தான ஆவாகனம் செய்து பணம் காசை வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூஜை தான் இது. மிகவும் சிறப்பாக நடந்தது. குட்டி சாத்தான நேரடியாக நம்ம வந்து ஆவாகனம் செய்து இந்த கபாலத்தில் வந்து இந்த பாவை மீது இறக்கி அதிலிருந்து நம்ம வந்து குட்டி சாத்தானை ஏவி அனுப்புகிற மாதிரி இருக்கும். இந்த குட்டியை நம்ம ஏவி அனுப்பிச்சோம்னா பணம் காசு அவர்களுக்கு வரும், ஆண் பெண் வசியம் உண்டாகும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு மந்திரவாதி இவருக்கு கெடுதல் பண்ணுறானோ அது திருப்பி அவனையே அடிக்கும். அதற்காகத்தான் இந்த குட்டியை நான் ஆவாகனம் செய்து அதற்குண்டான வசியமை, வசிய யந்திரம், வசிய தாயத்து மற்றும் வசிய பாவைகள் இது அனைத்தும் சரி ரெடி பண்ணி ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரெடி பண்ண பூஜை இது. மிகவும் வெற்றிகரமாக முடிந்தது. யாருன்னா ஒரு சிஷ்யருக்கு குட்டி சாத்தானோ அல்லது குரலியோ இல்லை மோகினியோ வேண்டுமென்றால் நேரடியாக என்னுடைய ஃபோன் நம்பருக்கு அழைங்க. பயிற்சி அப்போது நேரடியாக வாருங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு பூஜை செய்து குட்டி சாத்தான் அல்லது குரலி ஆவாகனம் செய்து உங்கள் உடம்பு நான் இறக்கி விட்றேன். எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் சரி என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். மிக்க நன்றி.